நீதியோட நெறியோட இவளெல்லாம் புருஷனோட இணைந்து வாழ வைப்பேன் வைக்கிறேன். இந்தா, உனக்கு எதிராக இனி நடக்க மாட்டார்கள், இணைந்து நடப்பார்கள் மகளே. இந்தா மகனே, ஆனந்தமாறு இழந்த செல்வங்களை பெற்றுக்கொள். என்னால் உயர்ந்திரு மகளே, வயிறார சாப்பிட்டு போ, மகிழ்ச்சி அடைவாய், சந்தோஷம் அடைவாய். போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு அண்ணன் பெரியவர் வேதாரண்யம் வருக. என் மகனே, இன்னொரு தடவை கால் வந்துட்டுவாங்க. யாவ் பாசி படர்ந்திருக்கும் படதாமரை ஓடையடா. ஒரு நீரோடை தெரிகிறதே வீட்டு பக்கம் இருக்கிறதா?
ஆ
பாசி படர்ந்து கோரை புற்களும் பசுந்தலைகளும் பாம்புகளும் அடைகின்ற இடமாக இருக்கின்றது.
ஆ
கால் வந்துடலாம். நாம் பெத்த மகன் நீயா இருந்தாலும் நீ பெத்த பிள்ளைய பத்தி உனக்கு என்னப்பா விளக்கம் வேணும்? என்ன வேணும்?
பொண்ணை கட்டி கொடுத்தா ஒன்றும் சரியில்லை, குடும்பம் நடத்த மாட்டேங்குது, குடி வைத்தியம் சரியில்லை, பங்கஜ சொத்தை வச்சுக்கிட்டு பிரச்சனை.
சொத்துக்கு இன்னைக்கு முடிவில்லை.
ஆ
உன் பிள்ளைய சந்தோஷமா வாழ வச்சு பிரிவில்லாம காப்பாத்துறேன்.
ஆ ஆ ரெண்டு பிள்ளைகளும் நல்லா இருந்தால் போதும்.
போதுங்களா? இந்தா, முதல்ல ஒரு பிள்ளைக்கு வழி காட்டுறேன், அடுத்த மாதம் அடுத்த பிள்ளைக்கு காட்டுறேன்.
ஆ சரி.
சந்தோஷமா இருப்போ. வாடா தம்பி, காலில் வந்துட்டு வாடா. ஆளுக்கு தக்கன பேசி புளிவிட்டான், என்ன செய்ய முடியும்? அண்ணா பெரிய அண்ணன் நல்லா சாப்பிட்டு போங்கண்ணே. ஏ நல்லா காலில் விடலை, காலில் வந்துட்டு வாயா. மந்திரவசியம் இல்லை, மாயாஜால வேலை இல்லை, வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம், இதுல அடங்கி இருக்கு அரிய பெரிய ரகசியம். தம்பி எங்கேயாவது தாயத்து வாங்கினியா?
ஆ
தாயத்து இலசுன்னு கட்டுவாங்களே, தாயத்து கட்டுவாங்களா? குழல் எங்கே வச்சிருக்க இப்போ?
ஆ கூட வாங்க. இப்போ அது எங்கே இருக்குன்னே தெரியல.
யார்கிட்ட வாங்கின? எதுக்காக வாங்கின?
அது வந்து ஒரு இட பிரச்சனை தான்.
அவங்களெல்லாம் உனக்கு மடக்கிறணுங்கிறதுக்காக, இடப்பிரச்சனையில் எதிரியாக இருக்கிறவனை வசம் பண்ணி இருக்கிறதுக்காக, அதானே? கால் வந்துட்டு வா, கொஞ்சம் பொய் சொல்லுத, என்னென்னு பிறகு பார்ப்போம். கால் வந்துட்டு வா. வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம், இதில் அடங்கி இருக்க அரிய பெரிய ரகசியம். உன் கட்டுமனைக்கு போனேன்டா, ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்து மண்ணு மனையால பிரச்சனையும் துயரங்களும் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், அண்ணன்
இந்த நிலைகள்ல உன்னை எங்கனையாவது போவையில வண்டியில போய்கிட்டு இருக்கல ஒரே மிதியா மிதிச்சு ஓடைக்குள்ள தள்ளிட்டா என்ன அப்படின்னு பிளான் போட்டாங்க. அதுல ஒரு இடத்துல நீயே வாகனத்துல போகும்போது விழுந்துருந்துச்சு, தப்பு சம்பளச்சவனு வந்ததுண்டு.
அந்த அந்த உண்மை உண்மை.
உண்மையா? கால் உண்பா. என்னடா இப்போ உன்னுடைய பிரச்சனையை முடிச்சு உன் உரிமைகளை வாங்கி தந்துருந்தேன்.
ஆ, எனக்கு என் பொண்ணு எதுவும் உத்தியோகம் கிடைக்குமா என்ன?
வேற என்னடா வேணும் உனக்கு? உன் பொண்ணுக்கு நிச்சயமாக உத்தியோகம் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
பொண்ணுக்கு ஆ
நல்ல வாழ்க்கையும் அமையும்.
பையனுக்கு
புண்ணியமா இரு. அடுத்த ஒருத்தரும் நம்ம கேட்போம். வயிறார சாப்பிட்டு போடா தம்பி, நன்னா இருப்போம். கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரிப்பா. இப்போ கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி பக்கத்தில் வாங்க. பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி.
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? ஐயாவுக்கு பொண்டாட்டி எத்தனை? எத்தனை? ஒரு பொண்டாட்டி கட்டி ஓடி போய் வேற ஒரு பொண்டாட்டியோட சேர்த்துக்கிட்டு இருக்கா. வாங்க காலன்ட்டா காலண்டா காலண்டா காலண்டா. என்னைய சொல்லிடக்கூடாதுன்னு கூப்பிடுறீங்களோ? திருப்பூர் ஐயப்பன் எங்கே காணல? எங்கே போயிருக்கான்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா தம்பி. ராம ராம ஜெயம் ராமா, ஸ்ரீராம ராம ஜெய ராமா. ஆஞ்சநேயர் வரார, உன் பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருக்காராடா?
ஆச்சார் கும்பிடுவேன்.
ஆஞ்சநேயர் கும்பிடுற வராரு. ஸ்ரீராம் ராம் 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 ராம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ இந்த கோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆன இந்த கேஸை மீண்டும் போடவா வேண்டாமா, அடுத்த அப்பீல் எனக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில். எதிர்பாராமல் உன்னைய குற்றவாளின்னு சொல்லி வேற எதுவும் தப்பு நடந்துடக்கூடாதுன்ற ஒரு பயம் உன் முன் மனசில் இருக்கு. கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
சொத்து கேஸ்
உன் பாஸ்போர்ட்டெல்லாம் எங்கடா இருக்கு?
வந்து இப்போ பாஸ்போர்ட் போஸ்ட் ஆஃபீஸ்
இந்தா சொத்து கேஸை இந்த ஒம்பது மாதத்தில் முடிச்சு தந்துடுவேன்.
வந்து கேஸ்.
வெளிநாட்டுக்கும் போக வச்சு தரேன். செய்தியோடு இருப்பேன். போ, நல்லா இரு, தொடர்ந்து வா. பாப்பா கால் வந்துட்டு வாடா தம்பி. அடுத்த பையனை மக பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? நீ எப்படி கேட்டு வந்திருக்கடா? ஆ கால் இன்னொரு தடவை வந்துட்டு வா. போயிட்டு வந்துட்டியாடா? கொஞ்சம் வெண்ணி விடு, வெண்ணி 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 விடு. எங்கே இருக்கான் பையன்?
வீட்டில் இருக்கிறான் சாமி.
அவன் மனநிலைகள்லாம் எப்படி இருக்கு?
ஒரே இதாக இருக்கிறான் சாமி.
கஷ்டமாகவே இருக்குது. வீட்டில் நிறைய பிரச்சனை. நீ
கண்ண முடிக்கா. உலகத்தோடு ஒட்டி வாழதுக்கு தகுதி இல்லாத மகனாக பிறந்து வெற்றியடைய முடியாமல் வேதனைப்படுறான்டா.
ஆ
அவன் மனநிலைகளும் சீர்குலையவில்லை, அவனுடைய வாழ்க்கையும் நல்லா அமையலை.
ம் ம்
அதனால் அவனை சீர்திருத்தி வெற்றி பண்ணி தந்தா போதுமா?
ம்
கால் வந்துட்டுவான். வேற என்னப்பா வேணும்?
ஆனால் வேலைலாம் இல்லை சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வா.
ஒரு பொண்ணு கேட்டோம், அவங்க தரேன்னாங்க. இப்போ
இப்போதைக்கு அந்த பொண்ணு கிடைக்காது. முதல்ல உனக்கு வேலையை கொடுக்குறேன்.
ஆ
தை மாதத்தில் அந்த பொண்ணை பார்ப்பேன், நானே கொண்டு வந்து விட்டுருவேன். போ.
சரி வரேன் சார்.
கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி எல்லை தலைவன் தலைவி கால் ஒன்று வரலாம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ஏம்மா அப்படி இருந்தால் கதை ஓடாது. இங்கே வாங்க. அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேத வெல்லும் தம்பி உள்ளம். என்னென்ன வேணும்?
பிள்ளை வாழ்க்கை பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்.
கண்ணை முடிக்கலாமே. பொண்ணுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி தெளிவு பண்ணி தந்துடுறேன்ப்பா. ஆனால் பையனுடைய வாழ்க்கையில வந்தவனுடைய மனோநிலைகள் பக்குவப்படவில்லை. அதனால் அடிக்கடி மனக்குழப்பமும் பிரச்சனையும் நடந்து கொண்டே இருக்கும். குற்றவாளி யார்? தன் பிள்ளையா பிரத்தியார் பிள்ளையான்னு நம்மளாலவே தீர்மானிக்க முடியாத அமைதி குறைவு நிலை அங்கே நடக்கும். அவனுடைய மனதை பக்குவப்படுத்தி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
கல்யாணம் தான் ஆகணும், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணு வாழ்க்கை.
நல்ல வாழ்க்கை அமையும். இன்னைக்கு சொல்றதை எழுதி வச்சுக்கோ. எதிர்வாதம் பண்ணாத நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். புண்ணியம் கிடைக்கும். சொந்தத்தில் பக்கத்தில் வாக்கா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. மாசி மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் வருகின்ற ஜாதகத்தை கொண்டு வாங்க. வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பார். பெண்ணுடைய ஜாதகத்தில் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பார். சனி பகவான் இருக்கக்கூடிய ஜாதகத்தை வேண்டாம் என்று உதறிவிடு. அப்படி இல்லை என்றால் நான் சொல்வதைப் போல் வாக்குவாதமும் அமைதி குறைவும் குழப்ப நிலைகளும் தோன்றும். ஆக நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய விதி ஏற்படும். அதனால் ஒம்பது ஜாதகம் வரும். ஒம்போதுல வாக்குஸ்தானத்தில் சனி இல்லாத ஜாதகத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துரு, ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும். ஐஸ்வர்யம். கர்மசாமிக்கு கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர்.
திருச்சி பக்கமாக திருச்சி.
திருச்சி திருச்சி இல்லை திருச்சி.
கணவன் கணவன் மனைவியாக வந்தது யார்? திருச்சியிலிருந்து வாங்கப்பா. ஆ கூப்பிடலாம். முதல்ல பெரியவங்க யாருக்கு என்ன செய்யணுப்போ? என்னம்மா வேணும்? காலில் வந்துட்டு வாங்க. ஒரு பூவும் இல்லாமல் பொட்டாமல் போனாடி. பிள்ளைகள்லாம் எங்கே இருக்கு?
எல்லாம் கூட தான் இருக்கிறான்.
அவங்கெல்லாம் உங்கள் கூட உடலால் இருந்தாலும் உள்ளத்தால் அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் குழப்பமும் உங்கள் பிரச்சனையை தூண்டிக்கிட்டே இருக்கும். உண்மையா இல்லையா? ஒருவர் பெண்ணால் பாதிக்கப்படுவார், இன்னொருத்தர் காசு பணத்தால் வேதனைப்பட்டு மிக குழப்பத்தை சுமந்து வீட்டுக்குள்ள பெரிய துன்பத்தை கொண்டு வந்து வச்சிருப்பார். இவை அனைத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி தந்துட்டோம்னா நீங்கள் நல்லாயிருவீங்க. இதற்கிடையில் உன் உடல்நிலைகள் அடிக்கடி மனவேதனைகளும் குழப்பமும் படுத்தா எந்திக்க முடியாத துயர் அறைகளும் இருக்கும். இவைகள்லாம் மாறும். ஆனால் இதுக்கு யாரும் மந்திரம் பண்ணியிருப்பாங்களோ என்ற ஒரு சந்தேக உணர்வு சில வேளைகளில் உங்களுக்கு தோன்றும். அப்படி நடந்தது உண்மை. ஆனால் அது யாரால் நடந்திருக்கும் என்று கேட்டால் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து சொந்த பந்தமாக நினைக்கிற குடும்பங்களுக்குள்ள சொல்லிட்டோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துடும். எப்படி சண்டை வந்துடும்? ஒருத்தன் வந்து களவ என் சங்கிலியை காணலன்னு சொன்னான். சங்கிலியை காணலை, ஏன்னா உன் வீட்டு சங்கிலியை முத்துலட்சுமி எடுத்தான்னு நான் சொல்லிட்டோம்னா நீ அவ்வளோ போய் சும்மா விடுவியாடா அப்படின்னு கேட்டேன். என்ன அர்த்தம்? எடுத்தவா ஆவாதாம்னு அர்த்தம். புரியுதா? அதனால் உடன் இருப்பவர்களுடைய மனோநிலைகளே சரியில்லாமலாகி சில தவறுகள் நடந்திருக்கிறது என்பது உண்மை. அந்த மனநிலைகளை எல்லாம் மாற்றி ஒற்றுமையாக வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்ப்பா?
பையன் ரொம்ப வந்து குடியில் இருக்கான், குழந்தையே வந்து இல்லாமல்.
நல்ல பையனா இருந்தா சாமி எப்படி மாறினானே தெரியல.
அவன் மனதுக்கு உள்ள காரியத்தை தான் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். அவனை வசப்படுத்தி தெளிவற்ற நிலைகளில் இருக்கான்.
புத்தியே மாறி.
அதுக்கு மாந்திரிகம் ஒரு காரணம். அவன் மனநிலைகளை மாற்றித்தாரேன். அவன் போட்டாவை கொண்டு வா. சரியா இருங்க. கருப்பசாமிக்கு வாப்பா. கணவன் மனைவி தன்னுடைய பிள்ளையினுடைய மன அலைகளை சீர்திருத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. ஓஹோ, பாசிட்டிவாக திங்கிங்க, அது என்னன்னு காட்டுருவோம். வயலூர் வள்ளல் பிரான் கிருபையினால். வயலூருக்கு போயிருக்கீங்களா? எப்போ போனீங்க? கும்பாபிஷத்துக்கு முன்னால் போனீங்களோ? சரி, கும்பிட்டு வாங்க.
வயலூர் வள்ளல் பிரான் கிருபையினால் உன்னுடைய பையனுடைய மூளை நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டிருக்கும்னு ஸ்கேன் ரிப்போர்ட் எது இருக்காடா? இருக்கா? காலம் போக அது வளர்ச்சியாகி மாறிவிடும் என்ற ஒரு பதில் கிடைத்திருக்கா? அது கிடைக்கும், அதுல தெளிவு நடக்கும், அவன் குறையில்லா மனிதனாக வாழ்வான் என்பது உத்தரவு. கால் ஒன்றுவா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள். இந்த கனியில ஒரு கோரை இருக்கா? நல்ல அறிவாளி நீ, ஆழமாக சிந்திக்கக்கூடியவன். எது சரி எது தவறு, இதில் நம்ம அகப்படலாமா அகப்படக்கூடாதா என்பதை தீர்க்கமாக யோசித்து தான் முடிவெடுப்பான். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்லி யாராவது சொன்னால் என்னடா செய்வே?
ரெண்டு மூணு இடத்துல இந்த மாதிரி
சொன்னாங்களா?
ஒன்றும் சொல்லலை.
ம் அறுவை சிகிச்சையை பற்றி யாரும் சொல்லலையா? ரொம்ப தெளிவாக சொல்லு பார்ப்போம். கால் வந்துட்டுவாங்க. உன்னுடைய ஃபைனல் ஸ்டேஜ் டாக்டரை பார்க்கும் பொழுது அப்படி சொல்லுவாங்க. கால் வந்துட்டு வா, வரலாம். ஆனால் அந்த நிலைகள் ஏற்படாமலே உன் பிள்ளை சீரான நிலைகளுக்கு வந்துடுவான். குறையில்லாத மானிட ஜீவனாக வாழ்வானப்பா. வெற்றி உண்டு, மகிழ்ச்சியாக. மன ரீதியாக நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாய் மகனே. ஆகையினால் உனக்கு உடலில் உறக்கமில்லாததும் அமைதியற்ற தன்மையும் நரம்பியல் தோள்கள் சம்பந்தமான வலி வேதனைகளும் தோன்றும். அவை அனைத்தும் மாறும், வெற்றி அடைவாய். அடுத்த உத்தரவில் பேசுவோம். கருப்பசாமிக்கு நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? என்னென்ன வழக்கு? என்ன வழக்கு?
வேலை சார், வேலை சார்,
என்ன வேலை?
ஹாஸ்பிட்டல் தான் சார். வேலை பார்த்த வேலை
நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. என்ன வழக்கு இல்லைப்பா, என்ன வழக்கு? நீ ஒன்று ஜபா என்ன வழக்கு? அது என்ன விளக்கெண்ண வழக்கான்னு கேட்டாத. காலில் நல்ல விடலை.
யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்தியாடா தம்பி?
ஆமாம் சார்.
யாருக்குடா?
வேலை பார்த்த பையனுக்கு
எதுக்குடா வாங்கி கொடுத்தேன்?
கஷ்டப்படுறாப்புல வாங்கி கொடுத்தேன்.
யாரெல்லாம் வந்து வாங்கினா?
அவர் மட்டும் தான் வாங்கினார்.
அவன் வீட்டில் போய் கேட்டியா நீ?
கேட்டோம்.
யார் பதில் சொன்னா?
அவன் ஒய்ஃப் பொண்டாட்டி வரும்போது சண்டை ஆயிடுச்சு சார்.
என்ன சொன்னா? காலில் வந்துட்டு வா. பொம்பளைகிட்ட கேட்கலாமா? கேட்கக்கூடாதுல்ல. வா, இந்த வழக்கில் உனக்கு வெற்றியை தாரேன், உன் கடனை தீர்த்து ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
வேலை வேலைக்கு ஜாயின் பண்ண சார்.
இந்தா ரெண்டு பெரிய வேலை எடுத்து தாரேன், அதில் நல்லா இருவேன், ஜெயிச்சிருவேடா மகனே. சந்தோஷமா இரு. வயிறார சாப்பிட்டு போடா. அடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா? ஆ ம் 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 ஏதோ சாமி வருத மாதிரி தெரியுதே, என்ன சாமிப்பா அது? சரி, கால் வந்துட்டு வரலாம். உன் வழக்கை ஜெயிச்சு உன்னுடைய உரிமையை வாங்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
வீட்டு
பக்கத்தில்
வீட்டு இடம் பட்டா வாங்கணும்.
அதை உனக்கு சாதகமாக்கணுமா? கண்ண மூடு. இந்தா எல்லாம் முடியும். சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு திருச்சி இல்லையே, உங்களுக்கு திருச்சியா? திருச்சி பக்கத்து ஊருக்காரங்களா நீங்கள்? கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? வாங்க. அடுத்து பிள்ளையின் கல்வி சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாமா முன்னால அப்படி நினைக்காமா. யாருக்குடா கல்யாணம்? உனக்கு தான். முதுகெல்லாம் வலிக்குடா, முதுகெல்லாம் வலிக்கு. எனக்கா? உனக்கு. கால் வந்துட்டு வா.
உட்கார். கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வம்சத்தில் முன்னோர்கள் என்னை கருப்பசாமியை கும்பிட்டு வந்திருக்காங்க. உண்மையா? அப்படி கும்பிட்டு வந்த இடத்துல உள்ள சிலை ரெண்டாக உடஞ்சி இப்போ குட்டி அளவுக்கு தான் இருக்கு. என்ன கால் வந்துட்டுவான். நான் ஏன் படுத்தேன்? ஏன்டா படுத்தேன்? தூக்கம் வச்சு படுத்தேன் அப்படி நினைச்சுங்களா? இல்ல, இவன் கும்பிட்டு வந்த சாமியை மந்திரத்தை வச்சு கட்டி படுக்க போட்டுட்டாங்க. உட்கார். அதனால இவன் குடும்பத்தில் மூன்று வருஷத்துக்கு முன்னாலேயே உறவினர்களுக்குள் பகையும், நிலம் மண் சம்பந்தமான பிரச்சனைகளும், உடனே உயிருக்கு போராடக்கூடிய அளவுக்கு நோய்வாய்ப்பட்ட துன்பமும் அடைந்து வந்தாய். அதற்காக மந்திர தந்திரங்கள் பார்ப்பவர்களெல்லாம் சந்தித்து தோல்வி அடைந்து பணத்தை இழந்து துயரமடைந்ததுண்டு. கல் உன்னை நான் சைனாவில் பார்த்துருக்கேன். இப்போ உனக்கு கல்யாணம் முடிக்கணும். எத்தனாவது கல்யாணம் முடிக்கணும்? கண்ண மூடு. இந்த இந்த விரல் அப்படி. தந்தையின் பலனை நன்றாக அனுபவிக்க இயலாத மகன் என்று சொல்லு. உங்க அப்பா எங்கடா இருக்காரே? இல்லை. அதான் தந்தையின் பலனை நன்றாக அனுபவிக்க பிறந்தவன் இல்லை. அவரால் இப்போ பிரயோஜனம் இல்லைன்னா அவர் இல்லைன்னு அர்த்தம். தானே தோன்றி தானே மறையும் நிலை.